இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏரி மதுக்கரையில் இருக்கக்கூடிய நுங்கு மரத்தில் நுங்கு வெட்ட போகிறோம். போன வாட்டி நுங்கு வெட்டினப்ப நிறைய மரத்தில் நுங்கு முத்தி தான் போயிருந்துச்சு. ஏன்னா சீசன் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எல்லா மரத்துலையும் முத்தின நுங்கு தான் இருக்கும். கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த மதுக்கரைக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு 500-600 மரம் இருக்கும். இதில் ஒரு 3 அல்லது 4 மரத்துலேயே அது இலை நுங்கு இருக்காதான்னு தேடி வந்திருக்கோம். அதை வெட்டி நுங்கு ஜூஸ் போட போகிறோம். வீடியோ ஃபன்னாக ஜாலியாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சின்ன சின்ன மரத்தில் ஆகுரா போட்டு அறுத்துட்டு பெரிய மரத்தெல்லாம் மரம் ஏறி வெட்ட போகிறோம். நிறையா மரத்தில் நுங்கு முத்தி தான் போயிருக்கு. ஏதோ ஒரு மரத்தில் மட்டும் இலை நுங்கு இருக்குது. இந்த வருஷத்தோட இதுதான் கடைசி நுங்கு வெட்டுறதா இருக்கும்.
அவங்கள எடுத்துன்னு போக சொல்லு.
இதுக்கப்புறம் பனம் பழம், பனம் பூ. பனம் பழம் நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் பனம் பூ தெரியாது. இந்த பனம் பழம் கீழே விழுந்த உடனே அதுலேருந்து முளைப்பு வரும். அந்த டைமில் அந்த கொட்டையை வெட்டணும்னா அதுக்குள்ளே பூ இருக்கும். அதை சாப்பிட்டிங்கன்னா உண்மையிலுமே அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வெட்டாமல் அப்படியே விட்டுட்டோம்னா அதுதான் பனம் கிழங்கா மாறுறது. அந்த கிழங்கும் நம்ம எடுக்கலாம்னா அதுதான் பனை மரமாக மாறுது. இது குடும்படா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. சொல்கிறதுக்கு ரைமிங்காக இருக்கே அப்படின்றதுக்காக சொன்னேன். ஆக்ரோவில் கொஞ்சம் நுங்கு வெட்டணும், ஆனால் அது பத்தலை. அதனால் மரத்தில் ஏறிய வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நுங்கை வெட்டி இலை நுங்கை அதுக்குள்ளே இருக்க கண்ணெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து தயிர், லெமன், சர்க்கரை இதெல்லாம் ஆட் பண்ணி அதை ஜூஸ் ஆக்கி குடிக்க போகிறோம்.
ஆ இறங்க.
இதை ஒரு சிலர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, நுங்கு, தயிர் இது எல்லாமே மிக்சியில் போட்டு அதை அடித்து குடிப்பாங்க. ஆனால் அதோட டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கல. நுங்கு கண்ணை தனியாக அப்படியே எடுத்து அதில் சர்க்கரை, தயிர், லெமன் ஆட் பண்ணி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நான் சொன்னதுக்கு இதுக்குமே ரெண்டு இதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது, டேஸ்ட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
போச்சுடா, பூரா கூலம்டா. முடிஞ்சு போச்சு. பை கொட்டிட்டு தான் வரணும். ஆ.
நுங்கு எல்லாம் வெட்டிட்டோம். வேணுன்ற அளவுக்கு நிறையவே வெட்டியாச்சு. இதை கொண்டு போயிட்டு இப்போ நம்ம ஜூஸ் போட வேண்டியதுதான். வீடியோவில் நுங்கை சீக்கிரமாக வெட்டின மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவ்வளோ மரத்தில் இலை நுங்கை தேடுறதுக்கு உண்மையிலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நுங்கு எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த கண் எல்லாமே இப்போ தனியாக பிரித்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த ஜூஸ் போடுறது கண்டிப்பாக இலை நுங்காக இருக்கணும். முத்தி இருந்தால் கண்டிப்பாக போட முடியாது. கொஞ்சம் முத்தி இருந்தால் அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் ஜூஸுக்கு சரியாக இருக்காது. இலை நுங்காக இருந்தால் தண்ணியாக இருக்கும். தயிர் கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே அது கூட மிக்ஸ் ஆகிடும். அப்படி குடிக்கும்போது நல்ல ஒரு ஜூஸ் குடிக்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு உண்டாகும். இந்த நுங்கு எல்லாமே கொஞ்சம் கவனிச்சிங்களா? இது எல்லாமே ஒரு வித்தியாசமான நுங்கு. அதாவது வித்தியாசமான நுங்குனா நம்ம ரோஸ் நுங்கை வித்தியாசமான நுங்குன்னு சொல்லுவோம், இல்லை 4 கண்ணு நுங்கு சொல்லுவோம், 5 கண்ணு நுங்கு சொல்லுவோம். ஆனால் இதுலேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னன்னு நான் வீடியோவிலே சொல்கிறேன்.
ஸோ இந்த நுங்கு பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. இது வந்து ரேரான நுங்கு. ரோஸ் நுங்கு, 4 கண்ணு நுங்குலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ரேர் தான், இதுவும் ரேர் தான். இது பாருங்கள் ஷேப் எப்படி இருக்குது, ஹார்ட் ஷேப்பில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதை தான் நான் சொன்னேன். என்ன இது ஒரு வித்தியாசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற நுங்கு ஒரு டிஃப்ரென்ஸான நுங்கு தான்.
நீங்கள் எவ்வளோ வேணால் நுங்கு
வெட்டி பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் நுங்கு இருக்காது. அது ஒரு ரக நுங்கு. அது ஒரு சில மரத்தில் மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு நுங்கு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா? ஒன்றும் இல்லை, ஹார்ட் ஷேப் நுங்கு அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நுங்கு நிறையவே வரும்.
கொட்டல பையன்.
இலை நுங்கு எல்லாத்தையுமே தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் தயிர், சர்க்கரை, லெமன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம்.
கரண்ட் எடுத்து கலக்கு, சுத்தமாக தான் இருக்குது கலக்கு.
ஒரு வழியாக ஜூஸ் ரெடி. இப்போ அதை குடிச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியதுதான். இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்னா கண்டிப்பாக கிடையாது. இதை நாங்கள் பல முறை ட்ரை பண்ணியிருக்கோம். இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் யாராவது ஒரு சிலர் மட்டும் கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதிகமாக நுங்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. உடனே அதிகபட்சமான நுங்கு அவங்களுக்கு சாப்பிடும்போது அது திகட்டுற மாதிரி ஃபீலிங் அவங்களுக்கு உண்டாக்கும். நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் நுங்கு எங்களுக்கு திகட்டுறதும் கிடையாது. நுங்கு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு உண்டானதும் கிடையாது.
ம் ம்
ஒரு சிலர் இந்த ஜூஸையே கொஞ்சம் வித்தியாசமாக போடுவாங்க. சர்பத் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க, மில்க் ஷேக் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு வித்தியாசமெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி தான் போடுவோம். நீங்கள் யாராவது இந்த நுங்கு வச்சு வேறு மாதிரியான ஏதாவது ஜூஸ் போட்டிருந்தா அது எந்த மாதிரி நீங்கள் போட்டீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சியர்ஸ்.
உண்மையாகவே இந்த ஜூஸ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எல்லாருமே ஆளுக்கு ஒரு 3-4 கிளாஸ் குடித்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஓடுதா பாரு, 1 2.
இலை நுங்கு எல்லாத்தையுமே ஜூஸ் போட்டோம். கொஞ்சம் முத்தி இருந்தால் கூட ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை ஜூஸ் போடவே முடியாது. அந்த மாதிரி முத்தி இருக்கிறத எல்லாத்தையுமே வெட்டி தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இப்போ அதை எல்லாருமே ஆள் கொஞ்சமாக ஷேர் பண்ணி கொண்டு போக போகிறோம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கவர் எடுத்துகிட்டு வந்து அதில் கொண்டு போவாங்க. ஆனால் நாங்கள் பழைய மெத்தடில் கொண்டு போகிறோம். இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணல. கொல்லியில் இருக்கும்போது ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னா அங்கே கவர்லாம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு பனைமட்டை வெட்டி அதில் வச்சு கட்டி கொண்டு போயிடுவோம். அதுக்குள்ளே வச்சு சுருட்டி இந்த மாதிரி கட்டிட்டா போதும். ஈஸியான மெத்தட் தான், ஒரு சிலருக்கு தெரியாது.
பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க மச்சான் கவர்மெண்ட்லேருந்து. எப்படி கவர் ரெடி ஆயிடுச்சா?
ம்.
இல்லை ஒரு வண்டி குப்பைக்குது.
ஸோ வந்தோம், நுங்கு வெட்டணும், ஜூஸ் போட்டோம், குடித்தோம், கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். ஆனால் நுங்கு கிடைக்காதுன்னு தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா சீசன் முடிஞ்சிருச்சு, எல்லா மரத்துலேயும் நுங்கு முத்தி போச்சு. ஏதோ எங்களுக்கு ஒரு சில மரத்தில் நுங்கு கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் கிடைக்காது. இதுதான் இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ, அதாவது நுங்கு கடைசி வீடியோ. இதுக்கப்புறம் பனம் பூ, பனம் கிழங்கு, பனம் பழம்னு அதுக்கு அடுத்தது நிறையா வரும்.
நான் எதுக்கு ஃபோன் வாங்கினேன்? நான் ஃபோன் வச்சுருந்தேன்.
ஆ ஐடி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து இந்த மாதிரி நுங்கு வெட்டி சாப்பிட்ருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து ஏதாவது உங்களுக்கு பழைய ஞாபகம் வந்திருந்தால் அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோ பற்றி வேறு ஏதாவது கருத்து உங்களுக்கு தோணுனாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிற அழகான விஷயங்களை தான் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். எங்கள் சேனலை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. அப்புறம் என்ன, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.